Friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வீட்டிலிருந்து எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்றது நான் ஒரு சில பிஸ்னஸ் ஐடியாஸும் நான் பண்ணுற விஷயங்களும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து இது ஒரு சைட் பிஸ்னஸாக வச்சுக்கலாம். இருந்து எப்படி சம்பாதிக்கலாம், வெளியே போயும் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்ற விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்த விரும்புவோம். என்ன பார்த்தீங்கன்னா, மாசம் ஆனால் சம்பளம் வந்துடணும், நம்ம காலையில் 9 மணிக்கு போனால் சாயந்தரம் 5 மணிக்கு வரணும். இந்த மாதிரி தான் நம்ம எல்லாரோட மைண்ட் செட்டும் இருக்கும். எக்ஸ்ட்ராவாக நம்ம எப்படி ஏர்ன் பண்ணி வச்சுக்கிறது அப்படின்ட்டு நம்ம யோசிக்க மாட்டோம். நாள் யோசிக்கல அப்படின்னா என்ன, இனிமே இந்த செகண்ட்லேருந்து நம்ம யோசிக்கிறோம். காலைல வேலைக்கு போயிட்டு வரோம் அப்படின்னா அது ஒரு அமௌண்ட் கிடைக்குது, சேலரி வீட்டுக்காக. இதுக்கு சைடாக நம்ம என்னென்ன வேலை பார்க்கலாம் அப்படின்றத நம்ம வீட்டில் இருக்க பெண்களுக்கான ஒரு சேவிங்ஸாக இதை வச்சுக்கோங்க. காலையில் எந்திரிக்கிறீங்க, பசங்களை பார்த்துக்கிறீங்க, வீட்டை பார்த்துக்கிறீங்க, எல்லா வேலையும் செய்கிறீங்க. நம்ம எப்பவுமே நிறைய சேவிங் சேலஞ்சஸ் பண்ணியிருப்போம். நிறைய விஷயத்த வீட்டில இருந்து எப்படி சேமிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம வீட்டில் வந்து பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டக்கப்புறம் நம்ம நிறைய வேலை பார்க்குறோம் இல்லையா, நமக்கு தோணிட்டே இருக்கும் நம்ம கையில் ஒரு ரூபாய் இல்லையே அப்படின்ற விஷயத்த. அதை வந்து நம்ம எப்படி ஒரு வீட்டில இருந்து சம்பாதிக்கலாம் அப்படின்றதையும், இல்லை நம்ம பசங்க வந்து ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் நம்மளும் ஒரு வேலை தேடி போகலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நம்ம பசங்களையும் பார்த்துக்கிட்டு நமக்கு என்ன தேவையோ நம்மளும் செஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காகவும் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா, ஸ்கூல்ல பார்ட் டைமா ஒரு வேலை பார்க்கறது. ஃபுல் டைமா நம்மளால ஒரு வேலை பார்க்க முடியல அப்படின்னும் போது நம்ம பார்ட் டைமா ஒரு வேலை பார்க்க, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஸ்கூல் டான்ஸ் நல்லா தெரியும் அப்படின்னா ஒரு ஸ்கூல்ல டான்ஸ் டீச்சரா நீங்க சேரலாம். கராத்தே நல்லா தெரியும் அப்படின்னா நீங்க அந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். சிலம்பம் நல்லா தெரியும் அப்படின்னா நீங்க வந்து ஒரு ஸ்கூல்ல தான் போயிட்டு இதெல்லாம் சொல்லி தரணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம ஊர்லயே ஒரு பார்க் இருக்கு, ஒரு பஞ்சாயத்து ஆஃபீஸ் இருக்கு, அங்க பக்கத்துல நிறைய ஸ்பேஸ் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து ஒரு நல்ல சிலம்பம் தெரியும் உங்களுக்கு, நல்ல பரதநாட்டியம் தெரியும், டான்ஸ் தெரியும், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கிளாஸ் எடுக்கலாம். எந்த மாதிரி கிளாஸ், இந்த மாதிரி உங்க வீட்டில் எடுக்க முடியாது, உங்க வீட்டில் வந்து அவ்வளோ வசதி இல்லை, மாடியில் எடுக்க முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து இந்த மாதிரி பார்க்ல கண்டக்ட் பண்றது, இன்னும் வேற ஏதாச்சும் ஒரு ஸ்பேஸ்ல பஞ்சாயத்து பக்கத்துல இருக்கிற நிலம் இருக்கு இல்லையா காலியா, அந்த ஸ்பேஸ்ல எல்லாம் நீங்க வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது எங்க ஊர்ல பண்ணிட்டு இருக்காங்க. இதுல நிறைய பேர் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கிளாஸ், இந்த கராத்தே கிளாஸ்ன்றது டெய்லியும் நடக்காது. சண்டே மட்டும் காலையில 7 மணில இருந்து 9 மணி வரையும் 2 மணி நேரம் தான் சொல்லி தராங்க. இதுக்கு கிட்டத்தட்ட 20 பசங்க போறாங்க. இன்னொன்னு
சிலம்பம் கிளாஸும் இதே மாதிரி தான் எடுக்கிறாங்க, காலையிலையும் ஈவினிங்கும்.
யோகா கிளாஸும் எடுக்கிறாங்க பார்க்ல. அவங்க எக்ஸ்ட்ராவா வேலைக்கும் போறாங்க. இந்த மாதிரி சண்டே சண்டே வந்து பசங்களுக்கு yoga class, karate class, silambam class, Bharatanatyam class, dance class இதெல்லாமே கண்டக்ட் பண்றாங்க பார்க்ல. இது ஒரு நல்ல வேலை. உங்களுக்கு ஏதாச்சும் தெரியும் இந்த மாதிரி அப்படின்னா நீங்க வந்து தாராளமா இதுல செய்யலாம். வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு இன்கமா அமையும். சண்டே சண்டே டைம்ல நமக்கு இது ஒரு எக்ஸ்ட்ரா இன்கமா அமையும். இது வந்து நான் பண்ணிட்டு இருக்கிறது சத்து மாவு. இப்ப ஆட்டா மாவு இருக்கு இல்லையா, அது வந்து கடையில வாங்கினா நிறைய பொருட்கள்லாம் கலந்துருக்கும். அது நமக்கு ஹெல்த்துக்கும் நல்லதில்லை. நம்ம என்ன வீட்டில் செய்வோன்றது உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் ஆரோக்கியமாக செய்கிறேன். அதே மாதிரி மஞ்சத்தூள், ஆயில் பற்றியும் சொல்லியாச்சு. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம், நெய், இதெல்லாம் நீங்கள் வந்து வீட்டில் இருந்து ஒரு போர்டு மட்டும் போட்டு நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு மற்றவங்களுக்கு சொன்னால் போதும். உங்களுக்கு எவ்வளோ செலவாகும், ஒரு 100 ரூபாய் செலவாகுதுன்னா நீங்கள் ஒரு 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு விற்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபம். இன்னொன்று, நான் சத்து மாவெல்லாம் கூட வீட்லேயே அரைச்சிப்பேன், ஆட்டா மாவும் வீட்டில் அரைச்சிப்பேன். எல்லாமே வெளியே கொண்டு போய் கொடுக்கறதில்ல. எனக்கு என்ன குவான்டிட்டியில் தேவைப்படுதோ, என்ன குவான்டிட்டியில் அவங்க என்கிட்ட கேட்குறாங்களோ அவ்வளோ மட்டும் அரைச்சி அவங்களுக்கு தருவேன். அவங்களுக்கு தெரியும் நான் எந்தெந்த பொருள் போடுறேன் அப்படின்றது. உங்ககிட்டயும் நான் ஷேர் பண்ணுறேன், வீடியோ பார்த்துக்கோங்க.
வாங்கிட்டு வந்தோடனே இந்த மாதிரி கழுவி நான் எடுத்துகிட்டு போயிட்டு மாடியில் காய வச்சிருவேன். நல்லா வெயிலில் காஞ்சுது அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும் இல்லையா? அதுக்கப்புறம் தான் நான் வந்து அரைக்க ஆரம்பிப்பேன். இந்த மாதிரி சத்தான ஆட்டா மாவு வந்து நம்ம பசங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா, ஏன்னா ராகி கம்பெல்லாம் ரேராக யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி வந்து நம்ம சப்பாத்தி மாவுலலாம் கலந்து கொடுத்தோம் அப்படின்னா பசங்களுக்கு நல்ல உடம்புக்கும் தெம்பாக இருக்கும். நம்ம ஒரு நல்ல விஷயந்தான் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்ற நிம்மதியும் நம்மக்கிட்ட கிடைக்கும். இப்போ நான் 1 கிலோ கோதுமை வாங்கியிருந்தா மிச்சம் எல்லாமே வந்து 50 கிராம் தான் போடுவேன். ஏன்னா அதிகமாக இருந்தாலும் நமக்கு சப்பாத்தி நல்லா வராது. இந்த கரெக்டான குவான்டிட்டியில் தான் போடணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எள்ளு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை செஞ்சு தந்தோம், ரொம்ப சத்தாக இருக்கும் பசங்களுக்கு. மஞ்சளும் அதே மாதிரி தான் நல்லா கழுவிட்டு வெயிலில் நல்லா காயட்டும். ஒரு 10 நாளைக்கு காஞ்சக்கப்புறம் மிக்சிலேயே போட்டு அரைச்சிக்கலாம்.
தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா செல்லிங் அதர்ஸ் ப்ராடக்ட். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். நீங்கள் அதில் வந்து மண் பாத்திரங்கள் விற்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்களே செஞ்சு விற்க வேண்டாம். நம்ம இப்போ கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்லேயும் தனித்தனியாக வந்து அடுப்பு தனியாக செய்வாங்க. ஒரு வீட்டில் அவங்க தனியாக சேல்ஸ் பண்ணுவாங்க, இன்னொரு வீட்டில் வந்து சட்டி பாத்திரம் இதெல்லாம் வந்து தனியாக செஞ்சு விற்பாங்க இல்லையா? அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பல்காக வாங்குறீங்க அவங்களோட ப்ராடக்ட்ஸ். ஏன்னா நம்ம கிராமத்தில் போய் வாங்கினா அப்படின்னா ஒரு 10 ரூபான்றது அவங்க 5 ரூபாய்க்கே தருவாங்க. அந்த மாதிரி வாங்கி அதை ஃபோட்டோ எடுத்து பின்னாடி எடிட்லாம் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் வெப்சைட்டில் போட்டீங்கன்னா, இல்லை உங்கள் யூடியூப்ல போட்டீங்க அப்படின்னா அதுக்கான அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நம்மளே செஞ்சு விற்க போறது இல்லை, அடுத்தவங்க கிட்ட வாங்கி ஒரு 5 ரூபாய்க்கு கம்மியாக தான் வாங்க போறோம்னு நினச்சிக்கோங்களேன். அதை வந்து நீங்கள் ஒரு 5 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கு அதிகமாக வச்சு விற்பீங்க இல்லையா, அந்த அமௌண்ட் உங்களுக்கு லாபமாக அமையும். இல்லை ஃப்ளிப்கார்ட்டில், அமேசானில், மீஷோவில் இதுலலாம் உங்களுக்கு வந்து வெப்சைட் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுலேயெல்லாம் கூட நல்லா சேல்ஸ் பண்ணலாம். இது வந்து நம்மளே செஞ்சு விற்க போகிறதுல ஒரு கம்மியான விலைக்கு வாங்கி நம்ம ஒரு 2 ரூபாய் அதிகமாக வச்சு விற்க போகிறோம். இதுவும் ஒரு நல்ல பிஸ்னஸ். அமேசான், ஃப்ளிப்கார்ட்டை விட மீஷோவில் சேல்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியான விஷயம். அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா, இது எனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டி வந்து இப்பயும் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் ஊரில் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து காய் கட் பண்ணுறது, சமைக்கிறதெல்லாம் பசங்களுக்கு செய்வாங்க இல்லையா, அதை வந்து இந்த பாட்டி போய் செஞ்சு தருவாங்க. அவங்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அவங்க பையனும் அவங்க மருமகளும் பார்க்கறது இல்லை. அவங்க வந்து நிறைய செலவு பண்ணிட்டு ஆடம்பரமாக இருக்கிற எல்லா சொத்தையும் வித்துட்டாங்களாம். அதுக்காக இங்கே வந்துட்டாங்க. வந்தவங்க வந்து சும்மா இருந்தால் காசு எப்படி வரும், அதனால இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் போயிட்டு அவங்க குக்கிங்கும் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுற வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கான ஒரு அமௌண்ட்டு கிடைக்குது அவங்களுக்கு. அடுத்ததாக அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா செல்லியோ கிரியேஷன்ஸ். உங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக வந்து இந்த த்ரெட் பேங்கிள்ஸ் பண்ண தெரியும். அதில் ஸ்டோன்லாம் ஒட்டி விற்பாங்க இல்லையா, அது ரொம்ப விலை. இப்போல்லாம் 1100 ரூபான்னு விற்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு தெரியும், இயரிங்ஸ் பண்ண தெரியும், த்ரெட்ல கிராஃப்ட் எல்லாம் பண்ண தெரியும், ஸ்டோன் டாய்ஸ்லாம் பசங்களுக்கு விளையாடுறவங்கள அந்த டாய்ஸ்லாம் உங்களுக்கு பண்ண தெரியும் வீட்டில் இருந்தே அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸாக ஆரம்பித்து இன்ஸ்டால இந்த மாதிரி எல்லாம் போஸ்ட் பண்ணி நீங்கள் நல்லா மணி ஏர்ன் பண்ணலாம். த்ரெட் பேங்கிள்ஸ்லாம் இப்போ நிறைய வித்துட்டு தான் இருக்காங்க. ஒரு செட்டு ஒரு 2 கைக்கு போடுறதுக்கே வந்து 1100 ரூபான்னு விற்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு யாராச்சும் பண்ண தெரியும் அப்படின்னா அதிகமான மெட்டீரியல்ஸ்லாம் தேவைப்படாது. உங்களுக்கு
உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதை வாங்கிக்கோங்க.
தெரியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஆறாவதாக பார்த்தீங்கன்னா பால் பூத்தில் வந்து வேலை செய்யறது. உங்களுக்கு வந்து டைம் இருக்குது, காலையில் நைட்டு ஈவினிங்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காலையில் வந்து பால் பூத்துக்கு ஒரு 6லேருந்து 9 மணி வரையும் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 8 மணி வரையும் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். டெய்லி ஒரு 2 மணி நேரம், காலையில் 2 மணி நேரம், சாயந்தரம் 2 மணி நேரம், இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்குறது உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பாய்ஸாக இருக்கலாம், கேர்ள்ஸாக இருக்கலாம், வீட்டில் வேலை பார்க்குற இல்லத்தரசிகளாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் யாருக்காச்சும் டைம் இருக்குது, இந்த மாதிரி டைமில் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டைமில் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வேலையும் பார்க்கலாம். இதுக்கும் நல்ல சேலரி இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அண்ணா காலையில் இதை பண்ணிட்டு வேலைக்கு போயிட்டு வந்து திரும்பியும் ஈவினிங் வந்து இந்த வேலை பார்க்குறாங்க. அவங்க வந்து இத்தனைக்கும் லெக்சரராக இருக்காங்க. இந்த வேலையும் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. உங்க கூடயும் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியும் நீங்கள் பூத்தில் கூட போயிட்டு வேலை செஞ்சுட்டு வரலாம் எக்ஸ்ட்ராவா. அதான் நமக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் பார்த்தீங்கன்னா லேண்டு செல்லிங்ஸ். லேண்டு செல் பண்ணும்போது நமக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும் இல்லையா, ரியல் எஸ்டேட்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா. இந்த வேலையை என் ஹஸ்பண்டும் பார்த்துட்டு இருக்காங்க. வேலைக்கு போயிட்டு வருவாங்க. எக்ஸ்ட்ராவாக வந்து என்னைக்காச்சும் வந்து லேண்டு சேல்ஸ் பண்ணும்போது அவங்க கூட இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்களும் சேல்ஸ் பண்ணும்போது எக்ஸ்ட்ராவாக கமிஷன்ஸ் தருவாங்க. இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸையும் நீங்கள் பார்க்கலாம் எக்ஸ்ட்ராவாக இன்கம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா. அடுத்ததாக வந்து எப்பயுமே ட்ரெண்டில் இருக்க பேக்கிங் பிஸ்னஸ் தான். இன்ஸ்டால நிறைய பேர் போஸ்ட் பண்ணி நிறைய கேக் ஆர்டர்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. யூடியூப்லேயும் அதே மாதிரி தான் நிறைய பேர் போஸ்ட் பண்ணி கேக் ஆர்டர்ஸ் அவங்களோட சப்ஸ்கிரைபர்ஸே நிறைய பேர் வாங்குவாங்க. இந்த மாதிரி கேக் பிஸ்னஸும் நீங்கள் பண்ணலாம். இதுலேயும் நல்ல லாபம் இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இடம் இருக்கு மாடியில் அப்படின்னா இந்த ஏர்டெல், ஜியோ இவங்கெல்லாம் டவருக்காக கேட்பாங்க இல்லையா நம்ம இடத்துல, அந்த மாதிரி கூட நீங்கள் ரெண்டா விட்டுக்கலாம் நம்மளோட மாடியில். இல்லை டைலரிங்க்கு உங்களுக்கு வந்து ஆரி ஒர்க்கு போடுறதுக்கு ஒரு சில பேர் வந்து இடம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் மாடியிலேயே ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு கூட, இல்லை நீங்களே கூட ஸ்டார்ட் பண்ணுறீங்க ஒரு டைலரிங் ஒரு பிஸ்னஸாக பண்ணணும், ஆரி ஒர்க்கும் கூட சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டு மாடியில் கூட ஒரு ரெண்ட்டுக்கா மாதிரி நீங்களே பண்ணலாம். ஒரு ஷெட்டு மாதிரி போட்டுட்டு நீங்கள் வந்து அங்கேயே டெய்லரிங்க்கும் ஆரி ஒர்க்கும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நமக்கு இது ஒரு பிஸ்னஸாக கூட அமையும். ஒரு கடையாக கூட நினச்சி நம்ம மாடியில் இதை ஆரம்பிச்சுக்கலாம். பத்தாவதாக பார்த்தீங்கன்னா டிஃபன் கடை. நீங்கள் காலையில் வந்து டிஃபன் போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த பிஸ்னஸ் வந்து இட்லி, பொங்கல், பூரி, வடை இந்த மாதிரி ஐட்டம்ஸை வந்து நீங்கள் செஞ்சு விற்கலாம். இது வந்து நீங்கள் நிறைய பல்காக தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு நாள் போட்டு பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ போகுது அப்படின்ட்டு. ஏற்ற மாதிரி உங்ககிட்ட கஸ்டமர்ஸ் வருவாங்க இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு ஒரு நாளும் இன்க்ரீஸ் பண்ணலாம். பாட்டி இங்கே ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க வந்து வீட்டில் வந்து சும்மா இருக்கக்கூடாது அப்படின்ட்டு மத்தியானம் 3 மணிக்கு பஜ்ஜியும் வடையும் போட்டு விற்பாங்க. எத்தனை மணி வரையும்னு பார்த்தீங்கன்னா 5 மணி வரையும். அவங்க போடுறது வந்து ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில தான் இருக்கும். ஆனால் சீக்கிரமாக அவங்க கிட்ட சேல்ஸ் ஆகிடும் பாட்டிக்கிட்ட. அவங்க வந்து டெய்லி வந்து ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் போட மாட்டாங்க. திங்கக்கிழமைலேருந்து சனிக்கிழமை வரையும் அவங்க வாரத்தில் 6 நாளும் வந்து அந்த போண்டா பஜ்ஜி போடுற வடை போடுற அந்த பிஸ்னஸை வந்து இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க 3 மணிலேருந்து 5 மணி வரையும். நீங்களும் உங்கள் பசங்க வந்து ஸ்கூல் போனதுக்கப்புறம் டைம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த டைமில் 3 மணிலேருந்து 5 மணி வரையும் இந்த மாதிரி ஏதாச்சும் வடை ஸ்நாக்ஸ் போடுற டைமாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமே உங்களுக்கு ஒரு சில ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த மாதிரி வந்து நம்ம வந்து வீட்டில் இருந்தே வேலை பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாஸ் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.